எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறோம். நம்ம சேனலில் vlog போட்டே கிட்டத்தட்ட 1 வீக்கு பக்கம் ஆயிருச்சு. ஏன்னா வந்து எனக்கும் உடம்பு சரியில்லை, அப்படியே வந்து வீட்டில் இருக்கவங்களுக்கும் உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு. முக்கியமாக வந்து பையனுக்கும் உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு. அதனால் வந்து பார்க்கறதுக்கே கரெக்டாக இருந்துச்சு. அதனால் வந்து சரி கொஞ்சம் வந்து நம்ம தெம்பாயிட்டு அதுக்கப்புறம் வந்து vlog போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து ஸ்டாப் பண்ணி வச்சுருந்தேன். இனிமேல் வந்து நம்ம டெய்லி வந்து லாங் வீடியோ போட்டுட்ருக்கிறேன். இனி வந்து வீக்லி வந்து 2 டேஸ் வந்து லாங் வீடியோ போடுவோம், அப்புறம் வந்து டெய்லி ஷார்ட்ஸ் போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். நீங்களும் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த vlog பார்த்திங்க அப்படின்னா உடம்பு சரியில்லாம முன்னாடி வந்து ஒரு சாட்டர்டே எடுத்த vlog தான். எப்பயும் போல் காலையில் வந்து கொஞ்சம் ஏர்லியாகவே எந்திரிச்சிட்டேன். எப்பயுமே வந்து 6 மணிக்கு எந்திரிப்பேன். அன்றைக்கி வந்து 6:30க்கு தான் எந்திரிச்சேன். எந்திரிச்சதும் வாசலாக தெளித்து கோலம் போட்டேன். நமக்கு வந்து தெரிஞ்சது வந்து ஒரே கோலம் தான். அதை வந்து எவ்வளோக்கு எவ்வளோ மாடுலேஷன் பண்ணி போட முடியுமோ அதைத்தான் வந்து இந்நாள் வரைக்கும் போட்டுக்கிட்டு இருக்கேன். போட்டு முடித்ததும் கடைசியாக வந்து நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நிமிர்ந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் வர்றது. வந்ததும் கிச்சனில் வந்து பால் வாங்கி வச்சுருப்பேன். பாலையும் காய்ச்சிட்டு கரெக்டாக எங்கள் வீட்டுக்காரரும் எந்திரிச்சிருந்தார். அதனால் 2 பேருமே வந்து காஃபி குடிச்சிட்டோம். பையனும் கரெக்டாக எந்திரிச்சிருந்தான். அவனுக்கு வந்து பாயிலேயே வந்து பால் கொடுத்துருந்தேன். அவன் வந்து நைன் நைன்ட்டே இருந்தான். அப்படிங்கிறதுனால வந்து குக் பண்ணுறதை வந்து ஷூட் பண்ண முடியல. குக்கிங்கெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சாப்பிடும்போது தான் வந்து ஷூட் பண்ணேன். முள்ளங்கி சாம்பார் தான் பண்ணலான்ட்டு இருந்தேன். எல்லாத்துக்குமே வந்து சளி பிடிச்சிருக்கு, உடம்பு சரியில்லை, அதனால் வந்து முள்ளங்கி வேண்டான்னு ஹஸ்பண்ட் சொல்லிட்டாங்க. அதனால் வந்து அதை வெறும் பருப்பாக மட்டும் கன்வெர்ட் பண்ணிட்டேன். வேறு எந்த காயுமே போடல. அப்புறம் வந்து ரசம் தான் வச்சுருந்தேன். முதல்ல வந்து நான் தான் சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் வந்து பையனுக்கு ஊட்டினேன். எனக்கு நல்லா பசி எடுத்ததுனால வந்து சரி நம்ம சாப்பிட்டு ஊட்டிப்போம், அவனுக்கு வந்து ஊட்டுறோம் அப்படின்னா வந்து நமக்கு வந்து ஃபஸ்ட்டு ஸ்ட்ரென்த் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஊரில் இருந்து பெரியப்பா வரேன்னு சொல்லியிருந்தார். அதனால் வந்து அவருக்கும் வந்து சேர்த்து தான் சாப்பாடு செஞ்சுருந்தேன். காலையில் வந்து 8 மணிக்கு வந்து பஸ் ஏறிட்டேன் அப்படின்னு சொன்னார். அங்கேருந்து வர்றதுக்கு கரெக்டாக பஸ்ஸெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா ஒரு 1.5 மணி நேரத்தில் வந்துடலாம். அதனால் வந்து நான் ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி கேட்டுக்கிட்டே இருந்தேன், எங்கே இருக்கீங்க எங்கே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. பார்த்திங்கன்னா 11 மணிக்கு தான் வந்தார். வந்ததும் பையன் வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் தூங்கினான். தாத்தா வரேன்னு சொன்னதுன்னா அவனுக்கு ஒரே குஷி. அதனால் வந்து பார்த்துட்டு அவன் தூங்கிட்டான். நானும் வந்து வீட்டை வந்து ஒரு தடவை வந்து கூட்டி விட்டுட்டேன். பையன் எந்திரிச்சிட்டு இருந்தான் அப்படின்னா கூட்ட விட மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அவன் தூங்கினதுக்கப்புறம் தான் கூட்டுறது. பையன் எந்திரிச்சதுக்கப்புறம் தலைக்கு தண்ணி ஊற்றி விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அரப்பு வந்து கரைச்சி வச்சுட்டேன். அவனுக்கு வந்து இப்போ ஷாம்பு வந்து யூஸ் பண்ணுறது இல்லை. அப்புறம் எங்கள் வீட்டுக்காரங்களும் வந்து சாப்பிட்றதுக்கு மதியம் ஒரு 1.5 மணி கிட்டத்தட்ட வந்திருந்தார். 3 பேருமே வந்து ஒன்றா உட்காந்து தான் சாப்பிட்டோம். பொரியல் எதுவுமே பண்ணலை அப்படிங்கிறனால வந்து அப்பளம் வந்து பொரிச்சுக்கிட்டேன். பையனும் வந்து கரெக்டாக எந்திரிச்சிட்டான். அவனுக்கு வந்து தலைக்கெல்லாம் குளிச்சு விட்டுட்டு சாப்பாடெல்லாம் ஊட்டிட்டு இங்கே பக்கத்துலேயே வந்து பெரியம்மா வீடு இருக்குது.
அங்கே போயிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான், பெரியப்பா, பையன் எல்லாருமே கிளம்பிட்டோம். ஃபர்ஸ்ட் வந்து அவங்க ரெண்டு பேரும் கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து நான் வந்து பொறுமையாக கிளம்புனேன். அவனுக்கு வந்து பால், ட்ரெஸ்ஸு எல்லாமே எடுத்துகிட்டு தான் கிளம்புனேன். ஜன்னல் எல்லாமே வந்து சாத்திட்டு தான் கிளம்புனேன். ஒரு 5 மணிக்கு கிளம்புனேன். 6 மணிக்கு மேலேனா இங்கே வந்து கொசு வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே வந்து லாக் பண்ணிட்டு தான் வந்து கிளம்புனேன். போய் வந்து ஒரு 1 hour 1.5 hours வந்து அங்கேயே வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து பையனை வந்து நடக்க வச்சு கூட்டிகிட்டு வந்தோம்.
நல்லா ஒழுங்கா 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 ஒழுங்கா.
அவ்வளோதாங்க, இந்த vlog இதோட முடியுது. இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன்.
கிணறு சைடா
Thank you.